இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் இளைஞர்களோட ஃபேவரட் தொடராக ஒளிபரப்பாகிட்டு வர்றது மகாநதி serial. இப்போ கதையில் ஹைலைட்டாக காவேரி விஜய் ரொமான்டிக் காட்சிகள் தான் ஹைலைட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்த்துடுங்க அப்படின்னு ரசிகர்கள் கெஞ்ச அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்சிகளாக இந்த வாரம் முழுக்க சூப்பராக ஒளிபரப்பாகிட்டு வருது. அடுத்த வாரம் கண்டிப்பாக இயக்குனர் டென்ஷன் ஆக்கிடுவாரு அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. மகாநதி சீரியல்ல நடித்ததன் மூலமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் மனதை கொள்ளை கொண்ட விஜய் அப்படின்ற சுவாமிநாதன் கன்னட மொழியில தன்னோட முதல் படத்துல நடிச்சிருக்காரு. காம்ரேட் 2 அப்படின்ற கன்னட படத்துல கமிட் ஆகி நடிச்சு முடிச்சிருக்காரு சுவாமிநாதன். இதுல அஜித்தோட ராஜா அப்படின்ற படத்துல பிரியா கதாபாத்திரத்தை நடிச்ச பிரியங்கா உபேந்திரா போலீஸ் கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க கிரைம் த்ரில்லர் படமா உருவாகி தமிழ் உள்ளிட்ட 6 மொழிகள்ல வெளியாக இருக்கா. சுவாமிநாதனோட இந்த பட தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் முன்னணி ஹீரோவா வருவாரு அப்படின்னு தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.